அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram Kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இப்போது மழை பெஞ்சு விட்டுது, பயங்கரமாக இப்போ பனி பெய்ய ஆரம்பிச்சிருக்கு லைட்டாக. அதனால் எல்லாருக்குமே வந்து ஒரு கோல்டு அஃபெக்ட் ஆகி இருமல் இருமல் வருது, நெஞ்சு சளி வருது. எங்கள் வீட்டில் கூட இருமிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி இருமல் நெஞ்சு சளி இருக்கும்போது இந்த ஒரு கஷாயம், இப்போ ஒரு நான் ஒரு கஷாயம் சொல்லி தரப்போகிறேங்க. அந்த கஷாயம் டெய்லி டூ டைம்ஸ் நீங்கள் குடிச்சிங்கன்னா இந்த நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சி உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பத்து கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வெத்தலை. இப்போது இது மூணுத்தையும் நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த இஞ்சியை சின்ன சின்ன துண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டு வெத்தலையை பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. இந்த மூணுத்தையும் நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சதை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. அவ்வளோ மணமாக இருக்குங்க இந்த கிராம்பு, அந்த வெத்தலை. இப்போது ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அதை மிக்சி கழுவி இதில் ஊற்றிடலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இப்போ இதை வந்து ஸ்டவ் மேலே வச்சு நம்ம கொதிக்க வைக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பாத்திரத்தை இதில் வச்சுருக்கேங்க. இது நல்லா கொதிக்கணும். கொதித்து ஒரு டம்ளர்ன்றது அரை டம்ளருக்கு வரணும். இப்போது அது கூட நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இருமி இருமி தொண்டையில் இன்ஃபெக்ஷன் வந்து புண்ணாக இருந்ததுன்னா இந்த வந்து இந்த மஞ்சத்தூள் வந்து ஆன்டிசெப்டிக்காக நமக்கு நல்லா யூஸ் ஆகுங்க. அதனால தான் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன். கிராம்பு வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்ம கொரோனா பீரியடில் கூட வெளியில் போனோன்னா கிராம்பை வாயில் போட்டுட்டு போங்க. இன்ஃபெக்ஷன் வெளியிலேருந்து வர அந்த கிருமி கிருமிகளை உள்ளே நுழைய விடாமல் தொண்டைக்குள்ளேயே அழிக்கிற ஒரு தன்மை வந்து கிராம்புக்கு இருக்குது. அதனால தான் கிராம்பு போட்டிருக்கேன். இஞ்சியும் ரொம்ப நல்லது, சளியை அறுக்கும். அதனால் இஞ்சி கூட வெத்தலை, வெத்தலையும் ரொம்ப நல்லதுங்க. நம்ம குழந்தை பெற்றா கூட வெத்தலை போட்டு மத்தியானம் சாப்பிட்ட உடனே வெத்தலை போட்டுக்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அந்த சீதளத்தை எடுக்கிற சக்தி அந்த வெத்தலைக்கு இருக்குது. இப்போ இந்த நாலும் நல்லா கொதித்து ஒரு அரை டம்ளர் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போது நல்லா சுண்டிடுச்சிங்க. இது பாருங்க, அப்படியே ரசம் கலரில் வந்துருச்சு. இப்போது இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது எப்படி குடிக்க முடியாது. நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் டம்ளர் போதும்.
இதை வந்து நீங்கள் இப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் குடி குடிக்கலாம். இதில் வேணும்னா கொஞ்சமாக நீங்கள் தேன் கூட ஒரு டீஸ்பூன் கலந்துக்கலாம். ரொம்ப காரமாக இருந்தது அப்படின்னா. எனக்கெல்லாம் வந்து தேன் எல்லாம் சேர்த்து குடிக்க பிடிக்காதுங்க. நான் எவ்வளோ காரமாக இருந்தாலும் நான் குடிச்சிருவேன். நான் இப்படியே தான் குடிக்க போகிறேன். சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது, தொண்டைக்கு இதமாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் இந்த மழை காலத்தில், பனிக்காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு தொண்டை இன்ஃபெக்ஷனே வராது. தொண்டை நல்லா இருக்கும். சளியெல்லாம் கரைஞ்சி நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.